கொண்டிருக்கிறது. ஆனா இந்த முதலீடுகளை எல்லாம் நடக்க விடாமல் முடக்க நினைக்கிறது திமுக அரசு. அப்படிப்பட்ட நபர்களோட தான் அவங்க தோழமை பாராட்டுறாங்க. திமுக தன்னுடைய சொந்த சுய லாபத்திற்காக தமிழகத்திற்கு அதிகபட்ச கேட்டை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்துல பாஜக அரசு தான் இதோ இந்த கோவை பகுதியில ஒரு பாதுகாப்பு வழித்தடத்தை, டிஃபென்ஸ் காரிடோர் நம்ம உருவாக்கி இருக்கிறோம். இதனால மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய லாபம் இந்த பகுதிக்கு கிடைக்க இருக்கு. ஆனா இந்தி கூட்டணிக்காரங்க இதெல்லாம் செய்வாங்களா? அவங்களுக்கு இதெல்லாம் செய்யணும்னு தோணி இருக்குமா? யாராவது முதலீட்டாளர்கள் முன் வந்திருப்பார்களான்னு நீங்க எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும்.
साथियों, देश में जब दिल्ली में कांग्रेस सरकार थी, राज्यों के साथ इस आधार पर भेदभाव होता था कि कहां किस पार्टी की सरकार है, लेकिन एनडीए सरकार सबका साथ सबका विकास के विजन पर काम कर रही है। हम कहते हैं विकसित भारत के लिए विकसित तमिलनाडु। इसलिए हमने पिछले दस सालों में तमिलनाडु के डेवलपमेंट के लिए लाखों करोड़ रुपए लगाए हैं।
நண்பர்களே, நாட்டுல காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்ப மாநிலங்களை எல்லாம் எப்படி பார்ப்பாங்க தெரியுமா? இது நம்ம ஆட்சி, நம்ம கட்சியோட ஆட்சியா எதிர்கட்சியோட ஆட்சியா, எந்த ஆட்சிங்கிறத வச்சுதான் மாநிலத்தின் உறவுகள் தீர்மானிக்கப்பட்டன. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்ல. என்டிஏ ஆட்சி நடக்குது. இங்க சப்கே சாத் சப்கா விகாஸ் என்று யார் ஆட்சியாக இருந்தாலும் அந்த மாநிலத்தின் உயர்வுக்காக மத்திய அரசு பாடுபடுகிறது. வளர்ந்த இந்தியாவுக்காக வளர்ந்த தமிழ்நாடு தான் உதவ முடியும். ஒவ்வொரு மாநிலம் உயர்ந்தால்தான் மொத்த தேசமும் உருவாகும் என்று இந்த அரசு நம்புகிறது. அதனாலதான் தமிழ்நாட்டுக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் பல லட்சம் கோடி ரூபாய்களை மத்திய அரசு கொடுத்திருக்கிறது.
हम कोयम्बटूर सहित तमिलनाडु में दो शहरों में मल्टी मॉडल लॉजिस्टिक पार्क बना रहे हैं। एनडीए सरकार ने देश में वंदे भारत ट्रेनें चलाई तो कोयम्बटूर को भी दो वंदे भारत ट्रेनें दी। यहां एम्प्लॉयमेंट अपॉर्चुनिटीज के लिए, लोगों की सुविधा के लिए पोल्लाची से कोयम्बटूर तक नेशनल हाईवे भी बनाया गया।
அன்பர்களே, கோயம்புத்தூர் உட்பட தமிழ்நாட்டின் இரண்டு முக்கியமான நகரங்கள்ல மாதிரி தளவாட பட்டறை பூங்காக்கள், இதனால தொழில் வளர்ச்சி மிகவும் வேகமாக முன்னேறக்கூடிய வாய்ப்பினை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறது பாஜக அரசு. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வந்தே பாரத்னு ஒரு சிறப்பு வாய்ந்த ரயிலை அனுப்புகிறது. நம்ம கோயம்புத்தூர் பகுதிக்கும் இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதே போல தொழில் வாய்ப்பு எல்லாம் முன்னேற்றம் நடக்கணுங்கிறதுக்காக கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சிக்கு தேசிய நெடுஞ்சாலை விரைவு நெடுஞ்சாலையாக இப்போது அமைக்கப்பட்டிருக்கிறது.
साथियों, डिस्क्रिमिनेशन और डिवीजन का जो खतरनाक खेल कांग्रेस देश में खेलती है, वही खेल डीएमके तमिलनाडु में खेलती है। आप जल जीवन मिशन का उदाहरण देखिए। केंद्र सरकार ने योजना शुरू की, हमने देश के करोड़ों घरों को वाटर कनेक्शन दिया, लेकिन डीएमके सरकार पानी कनेक्शन देने में भी पहले ये देखती है कौन इनकी पार्टी का कार्यकर्ता और वोटर है। कोयम्बटूर जैसे शहर में कई जगहों पर आज भी कई दिन में केवल एक बार पानी आता है।
நண்பர்களே, நாட்டுல இந்த காங்கிரசின் இண்டி கூட்டணி காட்டுற பாரபட்சம், பிரிவினைவாதம் அப்படிங்கிற ஒரு ஆபத்தான விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் திமுக அதே பாரபட்சம், அதே பிரிவினைவாதம் என்ற விளையாட்டை அதுவும் தொடர்கிறது. இது ரொம்ப ஆபத்தானது. ஜல் ஜீவன் மிஷன் வீட்டு தேடி வந்து உங்களுக்கு எல்லாம் தண்ணீர் கிடைக்குது இல்லையா, அப்படி ஒரு திட்டத்தை நாம உருவாக்குறோம். தமிழ்நாட்டிற்கும் கோடிக்கணக்கான வீடுகளுக்கு அந்த திட்டத்தை கொடுக்கிறோம். ஆனா இந்த திட்டம் வந்தோடனே இந்த திமுக அரசு என்ன செய்யுது? முதல்ல நம்ம கட்சிக்காரங்க யாரு, திமுக இருக்கவங்க யாருன்னு பட்டியல் எடுத்து அவங்களுக்கு சாதகமா தான் கொடுக்குது.
இன்னைக்கும் இதே கோவை பகுதியில பல இடங்கள்ல பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறைதான் குடிக்கவே தண்ணி கிடைக்குதுங்கிற ஒரு செய்தி மிகவும் வருத்தம் அளிக்கிறது.
डीएमके हमेशा से हेट और डिवीजन वाली राजनीति करती है। डीएमके का फोकस कभी भी तमिलनाडु का विकास नहीं रहा है। लेकिन मैं ये विश्वास दिलाता हूं, एनडीए सरकार अपने तीसरे कार्यकाल में कोंगू रीजन और नीलगिरी के विकास के लिए और तेजी से काम करेगी। இது மோடியின் கேரண்டி.
நண்பர்களே, திமுக எப்பவுமே ஒரு வெறுப்பு அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறது. திமுகவின் கவனம் எப்பவுமே தமிழகத்தின் வளர்ச்சியின் மீது இருந்ததில்லை. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு உறுதி அளிக்கிறேன், என்டிஏ அரசாங்கம் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து செயல்படும் போது இந்த கொங்கு மண்டலத்தின் வளர்ச்சிக்காகவும் நீலகிரியின் வளர்ச்சிக்காகவும் இன்னும் வேகம் காட்டி விரைவாக செயல்படுவோம் என்று உறுதியளிக்கிறேன்.
साथियों, डीएमके और इंडी अलायंस के लोग तुष्टीकरण के अलावा और कुछ कर ही नहीं सकते। यही कोयम्बटूर में हमारे पवित्र संगमेश्वरा मंदिर में आतंकवादी हमला हुआ था, लेकिन डीएमके सरकार कट्टरपंथियों पर लगाम लगाने के जगह उन्हें बढ़ावा दे रही है।
நண்பர்களே, இந்த திமுகவினரும் இந்தி கூட்டணியினரும் நான் சொல்றது மாதிரி எதிர்ப்பு அரசியல், வெறுப்பு அரசியல், இதை தவிர உருப்படியா எதையுமே செஞ்சதில்லை. பாருங்க, நம்ம கோயம்புத்தூர்ல புனிதமான சங்கமேஸ்வரர் கோவில்ல தீவிரவாத தாக்குதல் நடைபெறுகிறது. ஆனால் அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய மாநில அரசு அதற்கு பதிலாக அந்த தீவிரவாதிகளை காப்பாற்றுவதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் செய்ய வேண்டிய வேலைகளை செய்கிறது.
साथियों, अयोध्या में राम मंदिर का भव्य निर्माण होता है, ये लोग उसका भी विरोध करते हैं। मैं तमिलनाडु में भगवान राम से जुड़े स्थानों पर आता हूं, इन्हें उससे भी तकलीफ होती है। ये लोग तो सनातन धर्म को समाप्त करने की धमकी दे रहे हैं। नए संसद भवन में तमिलनाडु की संस्कृति से जुड़े पवित्र सेंगोल की स्थापना होती है, डीएमके उसका बायकॉट करती है।
நண்பர்களே, அயோத்தியில பிரம்மாண்டமான ராமர் கோயில் கட்டப்பட்டு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதோட பிராண பிரதிஷ்டை திறப்பு விழாவையும் இந்த இந்தி கூட்டணி அரசு எதிர்க்கிறது. தமிழ்நாட்டில் ராமர் கோயில் தொடர்புடைய நிறைய புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கிறது. அங்கெல்லாம் நான் போனேன் அந்த பிரதிஷ்டைக்கு முன்னாடி. ஆனால் அப்படிப்பட்ட புண்ணிய தலங்களுக்கு செல்வது கூட இங்கு இருக்கும் திமுகவிற்கு மிக சிரமமாக இருக்கிறது. ஏன்னா அவங்க சனாதன தர்மத்தையே ஒழிக்க போவதாக மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். புதிய பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் கலாச்சாரம் பண்பாட்டோட தொடர்புடைய செங்கோலை நிறுவுவதற்காக ஒரு மிகப்பெரிய பணி எடுக்கும் போது அது தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக கூட புறக்கணிக்கிறது.
करप्शन और स्कैम का दूसरा नाम है डीएमके। आज देश फाइव जी में वर्ल्ड रिकॉर्ड बना रहा है, लेकिन इसी डीएमके ने टू जी में स्कैम करके देश को बदनाम किया था। भ्रष्टाचारियों को बचाने के लिए डीएमके और कांग्रेस सबसे आगे खड़े नजर आते हैं। मैं कहता हूं भ्रष्टाचार हटाओ, वो कहते हैं भ्रष्टाचारी बचाओ।
நண்பர்களே, சுரண்டலுக்கும் ஊழலுக்கும் இன்னொரு பெயர்தான் திமுக. இன்னைக்கு நம்ம நாடு ஃபைவ் ஜி அப்படின்னு உலக சாதனை படைத்து வருது. ஆனா திமுக என்ன பண்ணுச்சு? டூ ஜில ஊழல் செஞ்சு நம்ம நாட்டையே அவமானப்படுத்துச்சு.
ஊழல்வாதிகளை காப்பாற்றுவதுதான் திமுக மற்றும் காங்கிரசின் தலையாய குறிக்கோள். அதுக்கு தான் முன்னாடி ஓடி வருவாங்க. நான் சொல்றேன், ஊழலை அகற்றுவோம், ஊழல்வாதிகளை தண்டிப்போம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? ஊழலை ஆதரிப்போம், ஊழல்வாதிகளை காப்பாற்றுவோம்னு.
साथियों, एक हफ्ते पहले हमने कच्चातीवू का मुद्दा उठाया। सरकारी दस्तावेजों से ये बात खुली कि कैसे कांग्रेस और डीएमके ने मिलकर तमिलनाडु का एक हिस्सा दूसरे देश को दे दिया। भारत की संप्रभुता से हुए इस खिलवाड़ की कीमत हमारे गरीब मछुआरे चुकाते रहे हैं। उन्नीस अप्रैल को मतदान के समय डीएमके और कांग्रेस के इन पापों का हिसाब जरूर होना चाहिए।
நண்பர்களே, இந்தி கூட்டணியினர் எப்படி செயல்படுறாங்கிறதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் சொல்றேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம கச்சத்தீவு பிரச்சனையை எழுப்பணும். காங்கிரசும் திமுகவும் ஒன்னா சேர்ந்து எப்படி இந்தியாவின் உயிரோட்டமான ஒரு பகுதியை வேற நாட்டுக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள் என்பது பற்றிய அரசு ஆவணங்கள் வெளியிடப்பட்டன. அப்பதான் தெரிஞ்சது அவங்க தமிழகத்திற்கு இழைத்த அந்த துரோகம். இந்தி கூட்டணியினர் இந்தியாவின் இறையாண்மையை சேதப்படுத்தினதுக்கான விலையை பாவம் நம்ம தமிழக மீனவர்கள் தான் அதுக்கு விலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். திமுக மற்றும் காங்கிரஸ் செய்த இந்த பாவங்களுக்காக வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும் போது மக்களாகிய நீங்கள் தான் அவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும்.
साथियों, डीएमके सत्ता के अहंकार में डूबी हुई पार्टी है। जब डीएमके के एक बड़े नेता ने हमारे युवा नेता अन्नामलाई जी के बारे में पूछा गया तो डीएमके नेता ने अहंकार में कहा, कौन है वो Annamalai? Who is that? Who is that? और अपमानजनक शब्दों का इस्तेमाल किया। यह अहंकार तमिलनाडु के महान कल्चर के खिलाफ है। ये अहंकार तमिलनाडु के लोगों की कभी पसंद नहीं आएगा। एक पूर्व पुलिस अफसर के लिए, बैकवर्ड क्लास से आने वाले युवा के लिए, ग्राउंड पर इतना काम करने वाले युवा के लिए जो शब्द डीएमके ने कहे हैं वही उसका असली कैरेक्टर है। ये फैमिली पॉलिटिक्स करने वाले लोग हर युवा को इसलिए आगे बढ़ने से रोकते हैं।
நண்பர்களே, திமுக எப்பவுமே அதிகார ஆணவத்திலேயே மிதந்து கொண்டிருக்கிறது. நம்ம பாஜகவின் தமிழக தலைவர் திரு அண்ணாமலை பற்றி திமுகவின் ஒரு தலைவர் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அவர் கேட்கிறார், யார் இந்த அண்ணாமலைன்னு, who is he அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அந்த அளவு ஆணவம் அவர்கள் கண்களை மறைக்கிறது. யார் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கிறாங்கன்னா அந்த அளவு அவங்கள கண்களை மறைக்கும் அந்த ஆணவத்தை தமிழகம் என்றும் அனுமதிக்காது. தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரானது அந்த ஆணவம். ஒரு இளைஞன் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வருகிறார். ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாக செயல்பட்டிருக்கிறார். களத்தில வீரம் காட்டிக் கொண்டிருக்கிறார். அவரை தெரியலையா அவங்களுக்கு? இதுதான் அவங்க உண்மையான குணம். ஃபேமிலி பாலிடிக்ஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து ஒரு இளைஞன் நேர்மையான அரசியல் செய்ய முன்வராங்கிறது பிடிக்கலங்கிறது தான் உண்மையான கருத்து.
डीएमके के एक बड़ा ने, बड़े नेता ने कुछ दिन पहले कहा कि ये चुनाव इसलिए है ताकि मोदी भारत छोड़ दे। मैं उन्हें और उनकी पार्टी को बताना चाहता हूं, जरा कान खोल करके सुन ले। ये चुनाव इसलिए है ताकि करप्शन भारत छोड़ दे। ये चुनाव इसलिए है ताकि परिवारवाद भारत छोड़ दे। ये चुनाव इसलिए है ताकि ड्रग्स भारत छोड़ दे। ये चुनाव इसलिए है ताकि हर वो देशवासी हर एक वो व्यक्ति जो देश विरोधी डीएमके संरक्षण करती है वो भारत छोड़ दे।
நண்பர்களே, சில நாட்களுக்கு முன்னால டிஎம்கேவோட ஒரு பெரிய தலைவர் பேசுறார். என்ன பேசுறார்? இந்த தேர்தல் மோடியை பாரதத்தை விட்டு வெளியேற்றுகிற தேர்தல் என்று பேசுகிறார். அவருக்கும் அவருடைய கட்சிக்கும் நான் ஒன்னு சொல்ல விரும்புறேன், நல்லா காதை திறந்து கேளுங்க. இந்த தேர்தல் எதுக்குன்னா ஊழலை இந்தியாவை விட்டு அகற்றுகிற தேர்தல். இந்த தேர்தல் எதுக்குன்னா உங்களோட வம்சாவளி அரசியலை இந்தியாவை விட்டு வெளியேற்றுகிற தேர்தல். இந்த தேர்தல் எதுக்குன்னா போதை பொருளை இந்தியாவை விட்டு விரட்டுகிற தேர்தல். இந்த தேர்தல் எதுக்குன்னா திமுக பொத்தி பொத்தி பாதுகாத்துக் கொண்டிருக்குதே தேசியத்துக்கு எதிரான கொள்கை விரோத போக்கு, அதை வெளியேற்றுகிற தேர்தல்.
साथियों, कोयम्बटूर से तमिलनाडु बीजेपी के प्रेसिडेंट मेरे ऊर्जावान साथी के अन्नामलाई आपके कैंडिडेट है। नीलगिरी से केंद्रीय मंत्री डॉक्टर एल मुरुगन जी चुनाव लड़ रहे हैं। ये लोग आपकी आवाज सीधे मुझ तक पहुंचाएंगे। इनके साथ ही पोल्लाची से के बसंत राजन जी और तिरुप्पुर लोकसभा से एपी मुरुगानंदम जी बीजेपी के प्रत्याशी है। इनकी जीत तमिलनाडु के विकास के नए रास्ते खोलेगी। इदी मोदी इन गारंटी। मुझे विश्वास है आप मेरा संदेश जन जन तक पहुंचाएंगे।
அன்பர்களே, தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஆற்றல் மிக்க இளைஞர் உங்கள் வேட்பாளராக கோவையில் களத்தில் இருக்காரு. மதிப்பிற்குரிய மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் நீலகிரியில் போட்டியிடுகிறார். இவங்க ரெண்டு பேரும் உங்களுடைய குரலை நேரடியாக எனக்கு டெல்லியில வந்து ஒலிப்பார்கள்.
இவங்களோட பொள்ளாச்சியிலிருந்து திரு கே வசந்தராஜன் அவர்களும், திருப்பூர் மக்களவையில் போட்டியிடும் ஏ பி முருகானந்தம் அவர்களும் பாஜகவில் போட்டியிடுகிறார்கள். இவங்களோட வெற்றி தமிழகத்தின் வளர்ச்சிக்கான புதிய பாதைகளை திறக்கப் போகிறது. இது மோடியின் கேரண்டி. என்னுடைய இந்த செய்தியை நீங்க தமிழ்நாடு மக்கள் ஒவ்வொருவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். நீங்க செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கண்டிப்பாக இவர்கள் வெற்றி.